இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் தங்கம் விலையில் குறிப்பிடத்தக்க ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. உலகளாவிய பொருளாதார நிச்சயமின்மை, அமெரிக்க டாலரின் வலிமை, பணவீக்க அம்சங்கள் மற்றும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் போன்ற காரணிகள் இந்த மாற்றங்களுக்கு முக்கிய பங்கு வகித்துள்ளன. இந்த மாதத்தில் தங்கம் விலை ஒட்டுமொத்தமாக ஏறும் போக்கை காட்டியது. ஆனால் இடையில் கடுமையான சரிவுகளும் ஏற்பட்டன. குறிப்பாக மாத தொடக்கத்தில் இருந்து உச்சமடைந்து பின்னர் சற்று சரிவு கண்டது. இந்த ட்ரெண்டை விரிவாக பார்ப்போம். நவம்பர் மாதத்தின் ஒன்றாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதி வரை தங்கம் விலை நிலையானதாக இருந்தது. ஆனால் சிறு ஏற்ற இறக்கங்கள் காணப்பட்டன. நவம்பர் நாலாம் தேதி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் சரிவு ஏற்பட்டது. ஆனால் பின்னர் மீண்டும் ஏறத் தொடங்கியது. இது உலகளாவிய பொருளாதார நிச்சயமின்மை காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பு சொத்தாக கருதியதால் ஏற்பட்டது. நவம்பர் பத்து முதல் பதிமூணு வரை சுமார் ஐந்து சதவீதம் விலை கடுமையாக உயர்ந்தது. இது பணவீக்க அச்சங்கள் மற்றும் அமெரிக்க அரசு ஷட்டவுன் போன்ற காரணிகளால் தூண்டப்பட்டது. நவம்பர் பதிமூணாம் தேதி பத்து கிராம் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபாய் என்ற அளவில் இருந்தது. பிறகு நவம்பர் பதினாலாம் தேதி தங்கம் விலையில் இரண்டு புள்ளி ஆறு சதவீதம் சரிவு ஏற்பட்டது. பின்னர் லேசான ஏற்ற இறக்கங்கள் காணப்பட்டன. இது அமெரிக்க டாலரின் வலிமை, பாண்ட் ஈல்டுகள் உயர்வு மற்றும் உள்ளூர் வாங்கல் ஆர்வம் குறைவு காரணமாக இருந்தது. ஒட்டுமொத்தமாக மாதத்தில் மூணு முதல் நாலு சதவீதம் நிகர ஏற்றம் காணப்பட்டது. ஆனால் கடைசி நாட்களில் சரிவு போக்கு தொடர்ந்தது. இந்த ட்ரெண்ட் அடுத்த வாரங்களில் தொடரலாம். ஆனால் சந்தை நிச்சயமின்மை காரணமாக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தங்கம் நீண்டகால முதலீட்டுக்கு பாதுகாப்பானது. ஆனால் குறுகிய கால ஏற்ற இறக்கங்கள் அதிகம்.